தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு வந்து முக்கியமாக சனி பகவான் தருகின்ற பலன்னா 6ஆம் இடத்து கடன் அடைக்கப்படுறார். வலம்புரி சங்கு வாங்கி தானம் பண்ணணும். அப்படி வாயில் வச்சு ஊதுனா சத்தம் வரணும், அல்லது அந்த சங்கு வாங்கி வச்சுக்கணும் அந்த மாதிரி. அப்போது இந்த கடல்லேருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள், கடல்லேருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் இவங்க வந்து தானம் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ இவர்கள் வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ, சனியினுடைய உலோகம் வந்து இரும்பு, இரும்பு பொருட்களை வாங்கி வாங்கி கோயில்களுக்கு கொடுக்க கொடுக்க சனிக்கு பிரீத்தி. இவங்களுக்கு உகந்த எண்கள் அப்படியே 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 5ஆம் நம்பர்.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நிறைய விஷயங்களை நம்ம யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் கிட்ட தான் கேட்டுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? சந்தோஷம் சார். 2026 எல்லா ராசிக்காரர்களும் செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படின்னா எந்த கடவுள்களை வணங்கலாம், இல்லை என்ன என்ன பண்ணா ரொம்ப சிறப்பா செல்வ செழிப்பா இருக்கலாம் அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு விதமான கோயில்கள், ஒரு ஒரு விதமான பரிகாரங்கள் இருக்கு. நம்ம சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எளிய பரிகாரங்கள் தான், ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
கண்டிப்பா சார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் சார். தனுசு ராசிக்காரர்கள் அவங்க 2026 செல்வ செழிப்பா வாழணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம், எந்த கடவுள்களை வழிபடலாம்?
இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு வந்து முக்கியமாக சனி பகவான் தருகின்ற பலன்னா 6ஆம் இடத்து கடன் அடைக்கப்படுறார்.
ம் ம் ம்
அதே மாதிரி 10ங்கிற தொழிலை பார்க்க போகிறார்.
ம்
குரு பகவான் மட்டும்தான் 7ஆம் இடம், அவரை விட்டுருங்க, அது லவ் டிபார்ட்மெண்ட்.
ஆ.
அவர் 11 பார்த்து லாபத்தை தரார். அதே மாதிரி இப்போ குருவுக்கும் ஓரளவுக்கு அவருமே இந்த 2026 இவர்கள் செல்வம் வருவதற்காக குரு காலில் மட்டும் விழுந்தாலே போதும். காரணம் என்னவென்றால் இந்த 2026 இவர்கள் 8ஆம் இடத்து குருவினால் பாதிக்கப்பட போகிறார்கள். குரு அஷ்டமத்தில் மறைய போகிறாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவான்னு பேர், அஷ்டம குரு. அப்போ இந்த 8ஆம் இடத்து குரு வந்து மறைகிறார். அதுக்கப்புறம் அந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் வந்து இவர்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். நான் விருச்சிகத்துக்கு சொன்ன மாதிரி தான், மறைஞ்சிருந்தா இப்போ என்ன சார், அவர் 2ஆம் இடத்தை பார்க்குறாருல, அது போதாதா?
அது போதுமே.
அதாவது கலை vitamin A, vitamin B, vitamin C, vitamin D அதெல்லாம் விடுங்க.
ம் ம்
விட்டமின் எம் இருந்தால் போதும். Vitamin M for money.
Money
Vitamin M இருந்தால் மீதி விட்டமின்லாம் காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம். என்ன ரெண்டு ஊசியை பொடியா அந்த விட்டமின் ஏறட்டும்னு ஊசியை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆனால் விட்டமின் எம் இருந்தால் தான் இது எல்லாமே நடக்கும்.
ம்
விட்டமின் எம் இல்லைன்னா மருந்து வாங்கவே காசு இருக்காது.
அதுதான் ரொம்ப முக்கியமான விட்டமின்.
அது முக்கியமான விட்டமின். அப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுறார்? விட்டமின் இதெல்லாம் பண்ணுறார்.
ம்
இப்போது 8இல் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன பிரீத்தி அதை பண்ணுறோம் அப்படின்னா, ஏதேனும் ஒரு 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 கடற்கரை ஓர தெய்வங்களாக சென்று வழிபட வேண்டும்.
ம் ம்
இப்போது நீங்கள் சென்னையிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கடற்கரை ஒரு நிறைய பேர் நீங்கள் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க.
ம்
சென்னையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெரினா மாதிரியே பெசன்ட் நகர் பீச் போனீங்கன்னா, பெசன்ட் நகர் பீச்சில் உள்ளார போனீங்கன்னா சப்த மாதாவுடைய சிலை வச்சுருப்பாங்க.
ஆமா.
சப்த மாதா.
ஆமா. ம்.
அந்த சப்த மாதாவை வழிபடணும் இவர்கள்.
ம்.
சப்த மாதா, அந்த சப்த மாதாவை வழிபடுறது எதுக்கு எவ்வளவு சிறப்புனா, கடற்கரையோர கடவுள்களாக பார்த்து பார்த்து இவங்க வழிபடணும்.
ம். ம்.
கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய நாட்டார் குல தெய்வங்கள், அதுதான் அதில் இருக்க ஸ்பெஷலே.
ம்.
நாட்டார் குல தெய்வங்கள் கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய இதாக இருந்துடும்.
கோவில்கள வழிபடலாம்.
கடல் பாசிகள், கடல் சிப்பிகள், கடல் இப்போ பெருமாள் கோயில்களுக்கு
ம். ம். ம்.
வலம்புரி சங்கு வாங்கி தானம் பண்ணணும். பெருமாள் கோயில்களுக்கு அப்படி வாயில் வச்சு ஊதுனா சத்தம் வரணும், அல்லது அந்த சங்கு வாங்கி வச்சுக்கணும் அந்த மாதிரி.
ம்.
அப்போது இந்த கடல்லேருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள், கடல்லேருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் இவங்க வந்து தானம் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ கடல்லேருந்து வேறு என்ன பொருட்கள்லாம் வரும், சிப்பிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வச்சு ஒரு அழகாக மாலை மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த மாலை மாதிரி பண்ணுறது இதெல்லாம் கோயில்களுக்கு சேவைகளாக சங்கினால் செய்யப்பட்டது.
ஆமா. அதெல்லாம் வாங்கி குடுக்கலாம். ம். ம்.
அதே மாதிரி சில பேர் இறந்த யானைகளோட தந்தத்துலேருந்து உருவாக்கியிருப்பாங்க, தந்தத்தினால் செய்யப்பட்ட இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு தானம் பண்ணுறது தந்தத்தினாலே செய்யப்பட்டு செஞ்சுருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
சின்ன உருவம் தான் தந்தத்திலே பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இவர்கள் அதெல்லாம் பண்ணலாம். ஸோ 8ஆம் இடத்து குரு பகவான், இவர் தான் 2ஆம் இடத்தை பார்க்குறார்.
ம்.
2ஆம் இடம் என்பது சனியினுடைய வீடு, அதை குரு பார்க்கிறார். சனிக்கு என்ன பிரீத்திலாம் பண்ணலாம்? சனிக்கு பிரீத்தின்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரி கருங்கோலை மலர்களைப் போலவே சனிக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா நல்லெண்ணெய் அபிஷேகம்.
ம். நல்லெண்ணெய் அபிஷேகம்.
நல்லெண்ணெய் அபிஷேகம் எவ்வளோக்கு எவ்வளோ இவர்கள் வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ, சனியினுடைய உலோகம் வந்து இரும்பு, இரும்பு பொருட்களை வாங்கி வாங்கி கோயில்களுக்கு கொடுக்க கொடுக்க சனிக்கு பிரீத்தி.
ம். ம்.
இரும்பினால் செய்யப்பட்ட கத்தி, இரும்பினால் செய்யப்பட்ட என்னென்ன கோயிலில் கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு என்ன கேட்டிங்களோ அதுக்கு இரும்புலேயே செய்யப்பட்ட விஷயங்களை, இரும்பு டோரு, இது வந்து கதவு, மறைவிட கழிப்பறைகள்.
கோவிலுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் குடுக்கலாம். ம்.
நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், சனின்னா கழிப்பறை.
ம். ஆமா.
ஸோ கோயில் இருக்கக்கூடிய டாய்லெட்ஸ், அங்கே இருக்கிறவங்களுக்கு அதை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்குரிய அதற்குரிய ஹெல்ப் எல்லாம் பண்ணிங்கன்னா, அல்லது கோயிலில் போனீங்கன்னா மிதியடிகளை விடுறதுக்குரிய வசதி, மிதியடிகள்லாம் ஒரு இடத்துல செருப்பு விட்டுட்டு போகும், அங்கே இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்பு, அந்த செருப்பு வைக்கிறதுக்கு ரேக்கு, இதெல்லாம் இரும்பில் செஞ்சு இவங்களே கொடுத்தாங்கன்னா அது பெரிய புண்ணியம், அவங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும்.
ம். ஆமா. ஆமா. ம். கண்டிப்பா சார்.
இந்த பரிகாரம்லாம் புதுசாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பட் ஆனால் இது என்னென்னா இதுதான் ஒர்க் அவுட் ஆகிற பரிகாரம். ஏன்னா சனி பகவான்னாலே நம்ம செருப்பு, கழிவறை, பிணவரை இதெல்லாம் தான் சனி.
ம்.
இதெல்லாம் வந்து மர்மமான இடங்களோ அதெல்லாம் தான் சனி. ஸோ இதெல்லாம் தான் அதை அவர் பார்க்குறாரு. இந்த கைங்கரியம் நீங்கள் பண்ணுறீங்களா, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு தான் பார்க்குறாரு.
கண்டிப்பா.
ஸோ அவர் வந்து நீங்கள் அவரை போற்றி போற்றிக்கு அதெல்லாம் அப்புறம், முதல்ல இதை தான் பார்க்குறாரு, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது.
மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறமா வந்து இதெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிறது தான்.
ஆமாம், 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் வியாழக்கிழமை குரு சனி ஹோரையில், சனிக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும்.
ம். ம். விஷ்ணு சஹஸ்ரநாமம்.
சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணுக்குரிய ஏதேனும் ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணணும்.
ம்.
என்ன பண்ணாலும் சரி, ஏதேனும் ஒரு வழிபாடு.
ஏதேனும் ஒரு வழிபாடுனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வைகுண்ட ஏகாதசி மாதிரியான விஷயங்கள், விஷ்ணுவுக்கு வந்து திருப்ப இந்த மார்கழி மாதம், இது இந்த மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் இந்த சப்பரம் சுவாமியை தூக்கிட்டு போவாங்க.
ம். ஆமா. ஆமா. சப்பரம் எடுத்துட்டு வருவாங்க.
அவர்களுக்கு முன்னாடி தீப்பந்தம் ஏந்தி கொண்டு செல்லுதல், அந்த பெருமாளுக்குரிய கைங்கரியங்கள் பண்ணுறது.
ஆ. ம்.
இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கும்போது இசை கச்சேரிகளுக்கான ஹெல்ப் பண்ணுறது, மார்கழி உற்சவம் அந்த இசை கச்சேரிகளுக்கான ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் பெரிய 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 பிரீத்தி.
ம்.
அடுத்த வருஷம் இவர்கள் 2ஆம் இடத்து சனிக்குரிய பிரீத்தியாக இவர்கள் வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, கருங்கல் வாங்கி தரணும்.
கண்டிப்பா.
ஃபார் எக்ஸாம்பிள் சிமெண்ட் கல் பதிலாக கருங்கல் வாங்கி தரணும்.
ம். ஆமா.
கருங்கல் வாங்கி எவ்வளோக்கு எவ்வளோ கோயில்களுக்கு தராங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து இவங்க பண்ணாங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் பெரிய பெரிய இதை பெறலாம். கோயில்கள்னு பார்த்தா இவர்கள் செல்ல வேண்டிய கோயில்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் தான் வந்து சிறப்பு.
ம்.
சனிக்குரிய கோயிலாக இவங்க என்ன பண்ணணும், சனியை டைரெக்டாக பார்க்காம, ஏன்னா இவங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது, இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி.
ம்.
ஸோ இவங்க சனிக்குரிய கோயிலாக பெருமாள் கோயில்களுக்கு நிறைய செல்லணும்.
பெருமாள் கோவில்களுக்கு போனா போதும்.
எது எதெல்லாம் பெருமாள் கோயிலோ அங்கெல்லாம் செல்லணும். முக்கியமாக இவங்க திருப்பதி போகிறது சிறப்பு.
ம்.
காரணம் 8ஆம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு, அங்கே தான் குரு பகவான் வராரு. சந்திர ஸ்தலம் எதுன்னா திருப்பதி. திருப்பதி போனால் பெருமாளை பார்த்த மாதிரி ஆச்சு, ஒரே கல்லில் 2 மாங்காய், சந்திரனை பார்த்த மாதிரி ஆச்சு.
ம். 2 மாங்கா.
அப்போ இவங்க திருப்பதி போகணும். ஸோ இதை மட்டும் பண்ணால் போதும். குரு பகவானை தரிசிக்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம நிறைய பேசிட்டோம்.
ம்.
குரு பகவானை தரிசிக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற சித்தர் கோயில்களுக்கு போனால் போதும். வேறு எதுவும் குரு பகவானுக்கு தேவையில்லை. கோசாலைகளுக்கு ஹெல்ப் பண்ணால் போதும், குரு பகவானுடைய பிரீதியை பெறலாம்.
ம்.
நீதிமான்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ம்.
இவங்க ஜட்ஜஸ், அதே மாதிரி வந்து ஊர் பஞ்சாயத்து மேடை, ஊர் பஞ்சாயத்து தலைவர், ஊர் பஞ்சாயத்து கூடுற இடம், அங்கே நம்மலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காலத்தில் ஊராட்சி ஒன்றியத்தில் உட்காந்து டிவிலாம் பார்ப்போம்.
ம். ஆமா.
அது மாதிரி ஊர் பஞ்சாயத்து அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பு. ஊர் பஞ்சாயத்து, ஊர் வந்து கர்மக்கிரியைன்னு பேர்.
ம்.
என்ன கருமாதி பண்ணுற இடம் இருக்கும் குளத்து பக்கத்தில், ஊருக்கு இல்லாதவங்களுக்காக அது பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
பொதுவாக யார் வேணால் அங்கே வந்து பண்ணிக்கலாம். காரிய மடம்னு, காரிய இடம்னு பேர். அங்கே அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது, இது பண்ணால் பெரிய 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 புண்ணியம்.
ம்.
இதை பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் வந்துடும்.
கண்டிப்பா சார். அதே போல இவங்களுக்கு உகந்த எண்கள்னா என்னென்ன எண்கள்?
இவங்களுக்கு உகந்த எண்கள் அப்படியே 8ஆம் நம்பர், இவங்களுக்கு உகந்த நம்பர் அப்படியே வந்து 9ஆம் நம்பர், இவங்களுக்கு உகந்த நம்பர் அப்படின்னா அப்படியே வந்து இவர்களுக்கு 5ஆம் நம்பர்.
ம். ம். கண்டிப்பா.
இவங்களுக்கு இதெல்லாம் சிறப்பு. ஆகாத நம்பர் இவங்களுக்கு வந்து அப்படியே வந்து 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், இதெல்லாம் ஆகாது.
கண்டிப்பா. என்ன கலர் இவங்களுக்கு உகந்ததா இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு?
டார்க் ப்ளூ போடலாம். அதே மாதிரி இவங்களுக்கு உகந்த கலர்னா சில்வர் போடலாம்.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு.
கண்டிப்பா. ராம்ஜி சார் சொன்னதை கேட்டு தனுசு ராசிக்காரர்கள்லாம் 2026ல ரொம்ப செல்வ செழிப்பா வாழ்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை சார். சார், இப்போ 12 ராசிக்காரர்களுமே 2026ல செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த ராசி அப்படிங்கிறதுக்கும் பணம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பெரிய ஒரு காம்பினேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு அனுகிரகம் பண்ணுறக்கூடிய ராசிகள்னு இருக்குது, கிரகங்கள்னு இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒருத்தர் தான் தனப்பிராப்தி தரக்கூடியவர்.
ஆமா.
அவருடைய டிபார்ட்மெண்ட்டே அதுதான். அவர் நினச்சா தான் பணம் தர முடியும். 2026 இவர் அனுகிரகம் கிடைச்சா போதும் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ செல்வ வளம் தரக்கூடிய ராசிகளில் பிரதானமாக நம்ம வந்து குருவையும் சனியையும் ஏன் வச்சுக்கிறோம் அப்படின்னா, இவர்கள் பெரும்பாலும் வந்து இந்த குருவும் சனியும் வந்து நிறைய பேர் லைஃப்பில் நிறையா ப்ளே பண்ணுறதால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த செல்வ வளத்துக்காக இவங்களை வணங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பா.
இருந்தாலும் இந்த 2026 குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதில் கடகத்தில் அது பெரிய பெரிய விஷயம்.
ம்.
இவர் உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவானை பிடிச்சா போதும், எல்லோருக்கும் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது வந்துவிடும்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த சனி பகவானும் வந்து சரி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு தெளிவாக இருக்கார். இவரை பிடிச்சிக்கிட்டா போதும். ஸோ இவருக்குரிய பரிகாரம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சொன்ன கோயிலில் நம்ம சொன்ன பரிகாரத்தை பண்ணால் போதும். பரிகாரம் என்பதை என்னை பொறுத்தவரையிலே பரிகாரம் என்பது தெய்வ காரியங்கள். ஸ்ரீமடத்தில் கூட சொல்கிறேன், ஸ்ரீமடத்தில் நம்ம பண்ணுற யாகங்கள், ஹோமங்கள், பூஜைகள் மெனக்கெடணும். கடவுளே காப்பாற்றணும். இப்படி கெஞ்சனா தான் நடக்கும்.
கண்டிப்பா. அந்த மெனக்கெடல் தான் ரொம்ப முக்கியம்.
எந்த ஒரு காடையும் நம்ம வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது. ஒரு சின்னதாக ஒரு பொருள் வச்சுட்டாலே போதும், உங்கள் லைஃப் மாறிடும்னா அப்புறம் எதுக்கு கடவுள் கிரகம்லாம்? நம்ம மெனக்கெடணும், சாரி கேட்கணும், கடவுளே என்னை காப்பாற்று கும்பிடணும். அதுக்காக அதுதான் பரிகாரம். அதுதான் நம்ம இந்த பதிவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா சார். ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கலாம்.
ஆ.
அல்லது இந்த உலக புகழ்பெற்ற நம்ம விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளிருக்கக்கூடிய இந்த புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொண்டு இந்த சுவாமியுடைய அருளையும் வந்தீங்கன்னா நேராக ஜாதகம் பார்த்துட்டு அப்படியே சுவாமி பார்த்துட்டு போகலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.